உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கருமமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். முதலிலே மேஷ ராசி காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகின்ற பெயர்ச்சி எந்தெந்த பலனை வழங்கப் போகிறது? முதலிலே மேஷராசி யார்? தைரியத்திற்கு பேர் போனவர்கள், வீரியத்திற்கு பேர் போனவர்கள், எதிலும் வெற்றியையும் சாதனையும் செய்ய வேண்டும் என்ற ஆசை பிறவியிலே வாய்த்தவர்கள். இந்த ராசியிலே அடங்கிய பாதங்கள் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கீர்த்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை அடங்கியதுதான் மேஷ ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி முதன்மையான ராசியாக இது கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே ரிஷபத்தில் குரு இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். இதனால் இது நாள் வரையிலே உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை இனி வரும் காலங்களில் படிப்படியாக குறையும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இனி வரும் காலங்களில் குறையும். சண்டை போட்டு சென்றவர் சிரித்து கொண்டே வந்து சேருவார். பொருளாதாரம் நல்ல விதத்திலே உயரும். இதனால் சிலருக்கு பழைய கடன்கள் அடைபடும். குடும்பத்தில் கூட சுப காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்தேறும். குறிப்பாக திருமணமாகாத அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணம் ஆகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். சிலர் புதிய வீடு வாகனம் வாங்கி மகிழ்வார்கள். உங்கள் பல நாள் திட்டங்கள் கனவுகள் கூட நிறைவேறும். வழக்குகள் சிலருக்கு சாதகமாக போக்கை காட்டும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தம் இருந்து வந்த இழுபறி நிலை ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் விரும்பிய சலுகைகள் கிடைக்க பெறும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சிலருக்கு வந்து சேரும். புதிய வேலையை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கூட கிடைக்க பெறும். உடன் வேலை செய்பவர்கள் கூட இனி வரும் காலங்களில் உங்களை அனுசரித்து செல்வார். சிலருக்கு அரசு வழியிலே கூட ஆதாயம் உண்டு. சிலருக்கு அரசு வேலை கூட கிடைக்க பெறும். இப்படியாக உத்தியோக ரீதியாக பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த கடும் போட்டிகள் கூட ஒரு முடிவுக்கு வரும். புதிய திட்டங்களை தீட்டி வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். இதனால் விற்பனை லாபம் கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். சிலருக்கு அரசு வகையில் கூட சில சலுகைகள் கிடைக்க பெறலாம்.
கொடுக்கல் வாங்கல் சரளமாக காணப்படும். கேட்ட இடத்திலிருந்து கூட சிலருக்கு உதவிகள் கிடைக்கப்பெறும். அரசியல்வாதிகள் இழந்த செல்வாக்கை பெறுவார்கள். கலைஞருக்கு புதிய பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இதனால் வருமானத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறும். அதே போல சில கலைஞர்களின் திறமை அரசு அங்கீ அங்கீகரிக்கும். விவசாயிகள் நல்ல மகசூலை இந்த காலகட்டத்திலே பெறுவார்கள். சிலருக்கு அரசு உதவிகள் கூட கிடைக்கப்பெறும். பெண்கள் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு கூட நல்ல இடத்தில் வரன் வந்து சேரும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். இன்னும் சில பெண்களுக்கு அரசு வகையில் கூட ஆதரவு கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் வழியிலே கூட நல்ல தகவல்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர் படிப்பின் அருமையை தெரிந்து இனி வரும் காலங்களில் படிப்பார்கள். நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். சிலர் விளையாட்டுத் துறையில் கூட சாதிக்க இடம் உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இந்த காலகட்டத்திலே குறையும். சிலர் சிலரை தேடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளால் சுப செலவுகள் சிலருக்கு ஏற்படும். அதாவது மேஷ ராசி கூடுதல் சிறப்பு என்னவென்றால் சனியும் பலம் பெற்றிருக்கின்றார். கூடவே ராகு கேதும் சுமாரான நிலையில் இருக்கின்றார்கள். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வரப்பிரசாதமாகும். குரு குடும்பஸ்தானத்தில் நிற்பதால் வாக்கு பலிதமாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். மனதளவிலே இருந்து வந்த கவலைகள் குறைந்து நிம்மதி பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். தன தானிய விருத்தி உண்டாகும். குடும்ப உறவுகள் இடத்திலே அனுசரித்து செல்லும். குருவின் பார்வையின் விசேஷ பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக ரிஷபத்தில் அமர்ந்து கன்னியை பார்ப்பதால் அந்த ஸ்தானம் சத்ருஸ்தான். தந்தையின் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும். போட்டி பொறாமையை கொண்டவர்கள் உங்களை விட்டு செல்வார்கள். வழக்குகளிலே இருந்து வந்த சட்ட சிக்கல் குறைந்து எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைக்கு கட்டுப்பாடுக்குள் வரும். குரு ரிஷபத்தில் இருந்து தனது ஏழாம் பார்வையை விருச்சகத்தின் மீது எட்டாவது ஸ்தானமான அந்த விருச்சகத்திற்கு அவர் பதிவு செய்கிறார். மனதிலே இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். விலகிச் சென்ற தூரத்து உறவினர்கள் விரும்பி வருவார். பிற மதத்தவர்களும் ஆதரவாக இருப்பார்கள். இழுபறியான சில விஷயங்கள் முடிவு ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். குரு ரிஷபத்தில் அமர்ந்து தனது ஒன்பதாவது பார்வையை மகரத்தில் பதிவு செய்வதால் அந்த இடம் மேஷத்திற்கு தொழிற்ஸ்தானமாக கருதப்படுகிறது. மனதிலே எண்ணிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். விசா கிடைப்பதிலே இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கௌரவ பொறுப்புகளின் மூலம் மேன்மை உண்டாகும். ஆன்மீக காரியங்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். திருமணம். மேஷ ராசியை சார்ந்த பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகளால் வேலை பளு அதிகரிக்கும். உறவுகளுக்கு உங்கள் மேல் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சில பெண்களுக்கு மாதர் சங்கங்களில் இருந்து கௌரவ பதவி கிடைக்கும். எங்கும் எதிலும் முன்னிலை வகிப்பீர்கள். உடல் எடை அதிகரிக்கும். வசீகரம் கூடும். கணவன் மனைவி உறவிலே நெருக்கம் கூடும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் மனம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகள் மீதான கவலைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. நெருக்கமானவர்களிடத்திலே சந்தேக உணர்வுகள் மேம்படும். கல்வி கற்றவர்களுக்கு திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான தேதிகள் வந்து சேரும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? போட்டி பந்தயங்களில் ஜெயமுண்டாகும். கல்வியிலே அபாரமான முன்னேற்றமும் ஆர்வமும் திறமையும் அதிகரிக்கும். படிப்பிற்கு பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய உதவியும் ஆதரவும் கிடைக்கும். மேலும் தடைப்பட்ட உயர்கல்வி முயற்சி இப்பொழுது வெற்றியை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து தெளிவு பிறக்கும். ஞாபகமருதி பிரச்சனைகள் குறையும். ஆசிரியர்களின் ஆலோசனை கிடைக்க பெறுவீர்கள். விளையாட்டு விஷயங்களிலே புதிய அனுபவங்கள் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான உதவிகள் சிலருக்கு சாதகமாகும். நண்பர்கள் வழியிலே அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். பேச்சு திறமைகளின் மூலம் பாராட்டுதலை பெறுவீர்கள். மேஷ ராசியை சார்ந்த உத்தியோகத்தை கடைபிடிப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் உயர்வு கொடுப்பார். நிலையான வேலை இல்லாதவர்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம், அரசு பதவி கிடைக்கும். எதிர்பாராத சலுகைகளும் கம்பெனி வாகன வசதியும் சம்பள உயர்வும் உண்டு. சக ஊழியர்களின் குற்றம் குறைகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது.
உத்தியோக பணிகளிலே சில மாற்றங்கள் ஏற்படும். விருப்பமான துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் ஒத்துழைப்பு மேம்படும். அரசு சார்ந்த உதவி சிலருக்கு சாதகமாக அமையும். புதிய வேலை நிமித்தமாக முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு பாராட்டும் மதிப்பும் மேம்படும். தாமதமாகி கொண்டிருந்த பதவி உயர்வு எல்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். மேஷ ராசியை சார்ந்த வியாபாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் குறை. விவசாய பணிகளில் விவேகத்துடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடைய முடியும். வாடிக்கையாளர்களை கவருவதற்கான முயற்சிகள் ஈடேறும். அரசு சார்ந்த வழியிலே இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். மேஷ ராசியை சார்ந்த கலைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே உள்ள சில தடைகள் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படும். அறிமுகம் இல்லாத துறையிலே பெரிய அளவிலே முதலீடுகள் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். சிலருக்கு அரசு தொடர்பான மரியாதைகள் கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு திறமைகளை வெளிப்படு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முற்போக்கான சிந்தனைகள் மூலம் மாற்றத்தை உருவாக்குவீர்கள். துறை சார்ந்த சபைகளிலே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் இடத்திலே உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே நடக்கின்ற நன்மைகள். எதிர்பாராத சில திடீர் அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் ஏற்படும். இழுபறியான சுபகாரியங்கள் எதிர்பாராத வகையிலே சில உதவிகள் நிறைவு பெறும். மேஷ ராசியை சார்ந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது, பேச்சுகளால் மற்றவர்களை அடக்கி ஆளும் எண்ணத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. மேஷ ராசியை சார்ந்தவர்கள் கும்பகோணத்தின் அருகே உள்ள ஆலங்குடி குரு பகவானை வியாழக்கிழமையிலே தரிசித்து வரும்.
வயது முதிர்ந்த ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது மேன்மையை உருவாக்கும். அன்பர்களே, பொது பலனை நீங்கள் கேட்டறிந்து கூடுதல் நன்மை பெற உங்கள் ஜாதகப்படி தசா புத்தியும் கணக்கிட்டு நீங்கள் பலாபலனை எதிர்பார்த்தால் நூறு சதவீதத்திற்கு குறைந்தபட்சம் எண்பது சதவீதமாவது நீங்கள் எதிர்பார்த்த பலன் எதிர்பார்த்தபடியே வரும். ஆகையால் இந்த பதிவை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இப்படிப்பட்ட பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியவும் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்ததாக வரும் ரிஷப ராசியின் குரு பெயர்ச்சியின் முழு பலனை உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.